நம்ம வந்து ஆன்மீகங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது என்னன்னு தெரியல, எங்களுக்கு வந்து எவ்வளவு கடினமாக தெரியுது. நானும் விழாவாரியாக பிரித்து பிரித்து கூட ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறவங்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு கூட கொடுத்துட்டேன். சிவசித்தாந்தம் சிவதொண்டு செய்யணும், சித்தர்கள் வழிபாட்டில் பயணம் போகணும் அப்படின்னா ஒன்று என்ன பொண்டாட்டி கெட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ பொம்பளை ஆளுக்கு புருஷன் கெட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்கா? உறங்கி குழந்தை பெற்றுக்கிற வேண்டாம்னு சொல்லியிருக்கோமா? எல்லாம் செஞ்சுக்கலாம். என்ன சத்திய தர்மத்தோட பயணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. எப்படி?
சத்திய தர்மத்தோட.
சத்திய தர்மத்தோட பயணம் பண்ணு, அதில் தவறுனா உனக்கு சிக்கலாகி போகும். இவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி பயணம் பண்ணால் ஏதோ நமக்கு வந்து ஆபத்தாகி போயிருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்போ அது சிறு வயசுலேருந்தே நம்ம சித்தாந்தம் நேசித்து பழகணும்னா அவங்களுக்கெல்லாம் பலம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
பலம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தி.
உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சம்சாரி ஆகிட்டாங்கன்னா சம்சாரித்தனத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற பலம், அந்த யுக்தி, அந்த செயல்பாடு, இது எல்லாம் சேர்த்து ஒன்றாக்கி நடைமுறைப்படுத்துறது எல்லாமே வித்தியாசமாக இருக்கணும்.
ம்.
வித்தியாசமாக தான் இருக்கும் பார்க்குறவங்களுக்கு.
ம்.
நம்மளை பார்த்து எதிரில் இருக்கிறவன் பொறாமப்படுவானே தவிர அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வரணும் அப்படின்னா ஆரம்ப கட்ட காலத்தில் நம்ம கொஞ்சம் மன ரீதியாக உடல் ரீதியாக தியாகம் பண்ணித்தான் ஆகணும். தியாகம் பண்ணாமல் அந்த மகத்துவம் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நம்ம நினச்சா ஏமாந்துருவோம். அது இந்த மாதிரி என்ன மாதிரி முட்டாள் உங்களுக்கு இருந்து வழி நடத்தும் போது சில அந்த பெரிய நெருக்கடிகள் வரவிடாமல் கொண்டு போவாங்க. உங்களுக்கு தகுந்தது மாதிரி கொண்டுட்டு நகர்த்திக்கிட்டு அப்படியே போவாங்க. பல விஷயங்கள் பல மாதிரி மாற்றங்கள் மாறும். அந்த மாற்றத்துக்களை தான் நம்ம உணரணும். இந்த மாற்றம் எதுக்குள்ளேருந்து வந்திருக்கு? ஏடா ஒரு ரெண்டு நாலு மாதமோ அஞ்சு மாதம் ஆறு மாதமோ படாத பாடு போடுறோம், நெருக்கடியில் இருக்கிறோம், சிக்கல் வருது. எந்த வகையிலனாலும் ஒரு நெருக்கடி வருதுன்னு வச்சுக்கோ. நம்ம ஆசிரமத்துக்கு போய்கிட்டே இருக்கோம், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நெருக்கடி ஏன் வருது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்போது மேடுன்னு ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேடு ஏறின உடனே அடுத்து ஒரு பள்ளம் இல்லாமல் இருக்காது இல்லையா?
ம்.
அந்த பள்ளத்தில் இறங்கி அடுத்து நீ ஏறும்போது அந்த மேடு இன்னும் இந்த முதல் ஏறின மேட்டை விட அந்த மேடு இன்னும் உயரமாக இருக்கும். எப்படி
முதல்ல ஏறின மேலோட பெருசாக இருக்கும்.
பள்ளம் இறங்கி ரெண்டாவது மேடு ஏறுறவாரு, இதை விட அது பத்தடி உயரமாக இருக்கும். அப்படி உணர கற்றுக்கிறணும். மேலே உயரமாக போயிட்டு அப்புறம் ஒருத்தரும் ஹஹஹான்னு சிரிக்கிறதும், பள்ளத்துக்குள்ள இறங்கணும் ஐயோ ஐயோன்னு அழுகிறதும் அது மகா பாவம். எப்படி மகா பாவம்?
மகாபாவம்.
நீ வந்து நடைமுறைப்படுத்துகிற மேலே நம்பிக்கை இல்லாதனால தானே நீ அழுகுற. நம்பிக்கை இருந்தால் அழமாட்டியில்ல. அன்னைக்கு அந்த பள்ளத்திலிருந்து அந்த மேட்டில் ஏற்றி விட்டவங்க இன்னைக்கு இந்த பள்ளத்திலிருந்து ஏற்ற விட மாட்டாங்களா? ஏற்றுவாங்க போ, அப்படி வரணும். அப்போ நீ வந்து அடுத்து மூணாவது பள்ளம் வரும்போது நீ உனக்கு வந்து தைரியம் வரும், அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும். இப்படி நடைமுறைகளில் உண்டு. அதில் வந்து அப்படியே சீர்திருத்தமாக சமநிலையிலேயே அப்படியே போவோம் அப்படின்னுலாம் நீ அந்த சமநிலையில் இருக்கிறியா? ஏத்தம் இறக்கம் இல்லாமல் சமநிலையிலே போகணும் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? நம்ம சமநிலையில் இருக்கிறோமா? நம்ம மனநிலையும் நம்ம நடைமுறையும் குணபாவங்களும் எல்லாம் வந்து ஒரு நேரம் ஏறி போகிறோம், ஒரு நேரம் தரமட்டத்துக்கு போகிறோம் இல்லையா? அது அப்படி நீ எப்படி நீ வந்து உன் மனசு மகிழ்ச்சியோடு எப்போல்லாம் நீ வந்து அப்படி போறியோ அப்போல்லாம் உனக்கு அப்படி போகும். உன்னுடைய மன மகிழ்ச்சி தாழ்ந்து கீழ்த்தரம் ஆயிடுச்சுன்னா சடக்குன்னு இதுவும் கீழே இறங்கிக்கிறோம். அவ்வளோதான். நம்மளுக்குள்ளே வர்ற ஏத்தம் இறக்கம் நஷ்டமெல்லாம் வந்து நாமளே உருவாக்கிக்கிறதானே தவிர அதுவாக வராது. அதுவா வராது. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கும். நம்மளை எப்படியாவது அவங்க கூப்பிட்டு சேர்த்துக்குருவாங்களா? எப்படி கூப்பிடும்போது நம்ம போய் சேர்ந்துக்குருவோம் அப்படின்னு வந்து சேர்ந்துக்கணும். அதே இப்போ நான் சொன்ன மாதிரி ஆன்மீகத்தில் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அதை எப்படி சொல்கிறது, நீ நூற்றுக்கு நூறு பாதத்தை பிடிச்சி பயணம் பண்ணலான்னாலும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்ல, முப்பது பெர்சன்ட் முப்பத்தஞ்சு பெர்சன்ட் பிடி பிடிச்சிட்டீங்கன்னா அவங்க இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இழுத்துட்டு போகும்போது அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நடைமுறைக்கு கொண்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் அதை செய்கிறீங்களா? செய்கிறது இல்லைங்களா? ஆன்மீகமாக பொண்டாட்டி பிள்ளையா எல்லாம் விட்டுட்டு ஆன்மீகத்தில் வரோம். அது என்னமோ உடனே சாமியாராக போயிடுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. நீ என்ன சாமியார் கூடயும் கோயிலுக்கும் கோயிலுக்குன்னு சுற்றிட்டு தர, நீ சாமியாராக போக போறியாங்க. அவனுக்கு சாமியார்னு என்னென்ன தெரியாமல் இருக்கிறவனு இவங்களே சொல்லி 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 அப்படியா எல்லாருமே சாமியார் சாமியாருங்காங்களா? அப்போ சாமியாரை போய்த்தான் பார்ப்போமே, அவனுக்கு அவனுக்கு என்ன தோணும்?
போய் தான் பார்ப்போமே, வந்துருமில்ல. இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அவன் கடைசியில் அதை அதாகி இதாக என்ன வேணும், ஒரு சோழனா போய் பையில் தொங்கு போட்டு ஆண்டியாக தெரிவான் தெரு தெருவா, தெருவுலேயும் கோயில்லையும் உட்காந்துக்கிட்டு தெரிவான். ஆனால் உண்மையான ஆன்மீகத்தை நம்ம நேசிக்கும் போது அந்த கோலம் வராது இல்லையா? அந்த கோலம் வராது. குடும்பத்தோடு இருக்கலாம், புள்ள குட்டிகளோடு இருக்கலாம், நல்லா உழைக்கலாம். உழைப்புக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக உங்கள் கையில் வரும், வராமையெல்லாம் போகாது. அந்த வருமானம் வரும்போது உண்மையை பேசணும். எல்லாத்துட்டையும் பேசணும்னு கிடையாது, பேச வேண்டிய இடத்துல உண்மையை தான் பேசணும். அங்கே மறைக்கிறது மாதிரி இங்கேயும் மறைச்சா அப்படியா? சரி சரி, பார்த்துட்டு இருந்தும் இல்லைன்னு புலம்புறியாக்கும். சரி, இல்லாமலே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. எப்படி இருந்தும் இல்லைன்னு புலம்புற பத்தியா? எங்க எங்க யாரை நம்பி நீ அவங்களோட தொடர்பு வச்சு பழகுறியோ அவங்ககிட்ட போய் புலம்புவ. ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே வரல, நான் என்ன பண்ணுறேன்னு தெரில புலம்புவான். இவன் சிரிச்சுக்கிட்டே, ஐயா சரி சரி, இல்லைன்னு சொன்ன இல்லையா, கொஞ்ச நாளைக்கு இல்லாமையே இருக்கட்டும், அந்த ஆட்டம் நடக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த இல்லைன்னு சொல்லி கொஞ்ச நாளுன்னு சொல்லியாச்சு இல்லை, அந்த கொஞ்ச நாளைக்கு ஆட்டம் நடக்கும். ஆமாம், நீ என்ன வேலை பார்த்துருந்தாலும் நல்லா செஞ்சது மாதிரி இருக்கும், நல்லா பார்த்தது மாதிரி இருக்கும். எதிரில் கணம் கடனும் இருக்கும், நினச்சபடி பயணமும் பண்ண முடியாது. அப்போது அதாவது மறைக்க வேண்டிய இடத்துல மறைக்கணும், உண்மையை ஒத்துக்கிற இடத்துல ஒத்துக்கிறணும். எல்லாம் ஒரே மாதிரி நம்ம மறைச்சிக்கிட்டே போகலாம். இதை மறைச்சிக்கிறலாம், அதை மாத்திரம் புலம்பல் மாத்திரம் வந்து முன்னாடி வந்து புலம்பும் போது புலம்பல் தீர்வு வந்தோடனே, ஐயா இது தீர்வு வந்துருச்சு, இப்படி இதை நான் சரி பண்ணி இருக்கிறேன் சொல்லலாம்ல? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஆனால் சொல்ல மாட்டீங்க. வந்து சரி பண்ணியிருக்கிறேங்கிற விஷயத்த சொல்லவே மாட்டீங்க. இன்னும் சரியாகலை சாமி, இன்னும் சரியாகலை சாமி, இப்படித்தான் பாட்டு பாடுவீங்களே தவிர உண்மை நிலைப்பாட்டு என்னவோ அதை வந்து நீங்கள் யாரும் வெளிப்படுத்துறதில்ல. இங்கே வந்த பக்தர்களில்.